இந்த பகுதியானது திருமுருகாற்றுப்படையின் ஒரு முக்கிய பகுதியாக muruga என்ற திருநாமத்தின் ஆழமான பொருள் மற்றும் அதற்குரிய முக்கியத்துவத்தை நக்கீரர் எப்படி விளக்கியுள்ளார் என்பதை கூறுகிறது. முதல் ஒன், அரும்பெறல் மரபிற் பெரும்பெயர் muruga. விளக்கம்: முருகன் என்ற பெயர் பிறர் எளிதில் பெற முடியாத சிறப்புமிக்க மரபில் வந்த பெருமை மிக்க திருநாமம். 2. முருகன் என்னும் பெயர் பல இலக்கணங்களை குறிக்கும். விளக்கம்: இந்த பெயர் அழகு, இளமை, தெய்வீகத்தன்மை, நறுமணம் போன்ற பல முக்கிய பண்புகளை சொல்லும். 3. பிறரிடம் இந்த பண்புகள் ஒரே நேரத்தில் இல்லாததால் அந்த பெயர் மற்றவர்களுக்கு இல்லை. விளக்கம்: முருகன் மட்டுமே இந்த 4 பண்புகளையும் ஒருங்கே உடையவனாக இருப்பதால் இந்த திருநாமம் அவனுக்கே உரியது. 4. முருகு என்பது தமிழ்ச்சொல். திருமுருகாற்றுப்படை என்ற பெயரிலேயே இருக்கிறது. விளக்கம்: முருகு என்பது தமிழ்ச்சொல். அதன் ஆழம் திருமுருகாற்றுப்படை என்னும் நூற்பெயரிலேயே தெரிகிறது. 5. முருகு மெல்லினம், இடையினம், வல்லினம் என்ற மூவின எழுத்துக்களும் உள்ளன. விளக்கம்: மு மெல்லினம், ரு இடையினம், கு வல்லினம். தமிழின் முழுமையை கொண்ட சொல். 6. முருகு என்ற சொல்லுக்கு 4 முக்கிய அர்த்தங்கள். 1. நறுமணம், 2. தெய்வத்தன்மை, 3. இளமை, 4. அழகு. 7. முருகன் இந்த நான்கையும் உடையவன். விளக்கம்: முருகன் நறுமணமுடன், தெய்வீக தன்மையுடனும், இளமையுடனும், அழகுடனும் இருக்கிறார். 8. வள்ளலார் கந்தமிகு நின்மேனி ஞான மணம் கமழும் உருவம். விளக்கம்: வள்ளலார் முருகனின் ஞானத்மகமான தூய்மையான திருமேனியை புகழ்கிறார். 9. முருகன் தெய்வத்தன்மையின் சிறந்தவன், தேவாதி தேவன். விளக்கம்: சிவபெருமானும் அவனது தந்தையாக முருகனும் அதைவிட உயர்ந்த தெய்வமாக உள்ளார். 10. சுப்பிரமணியம் சாமிநாதன் பிரம்மத்தின் உச்சம். விளக்கம்: முருகன் பிரம்மத்தின் ஆதிமூலமாக விளங்குகிறான். 11. முருகன் என்றும் இளமையுடன் இருப்பவன், பாலன், குழந்தை. விளக்கம்: அவன் என்றும் சிறுவனாகவே திகழ்வதை கவிஞர்கள் புகழ்ந்துள்ளனர். 12. அழகின் தலை சிறந்தவன், மாறனை வெல்லும் அழகு. விளக்கம்: முருகன் காமதேவனை விட அழகு உடையவன் என்னும் கருத்து. 13. சூரபத்மன் கூட முருகனின் அழகை புகழ்ந்தான். விளக்கம்: அவனுடைய பகைவனே அவனது அழகுக்கு ஈடில்லை என தெரிவித்தான்.
14. முருகு என்ற பொருள் பெயர் 3 எழுத்துக்களை கொண்டது. ஆனால் பெரும் பெயர். விளக்கம்: மிக சிறியதாக இருந்தாலும் அதற்கு பெரிய பொருள் அடங்கியுள்ளது. 15. எழுத்து பெருக்கமல்ல, பொருள் பெருமையால் பெரிது. விளக்கம்: எழுத்துக்கள் குறைவாக இருந்தாலும் அதன் உள்ளடக்கம் பொருள் மிக பெரியதாக இருப்பது. 16. இந்த 3 எழுத்துக்களால் 4 மனம், தெய்வம், இளமை, அழகு அர்த்தங்கள் அடங்கியவை. விளக்கம்: ஒரே சொல்லில் பல அர்த்தங்கள் இருந்ததால் இது பெரிய பெயர்தான். 17. ஒரு முறையே muruga என உச்சரித்தாலே பலன் கிடைக்கும். விளக்கம்: பழம்பாட்டு, திருப்புகழ், கந்தர் அலங்காரம் போன்ற நூல்களில் இதனை உறுதியாக கூறுகின்றனர். 18. அருணகிரிநாதர் muruga என்னும் நாமங்கள் என பன்மையிலேயே புகழ்கிறார். விளக்கம்: ஒரே சொல் பல அர்த்தங்கள் தருவதால் muruga என்பது ஒரே பெயர் அல்ல, பல பெயர்களுக்கு சமமானது. muruga என்ற திருநாமம் நறுமணம், தெய்வத்தன்மை, இளமை, அழகு என்னும் 4 தெய்வீக பண்புகளை ஒரே சொல்லில் கொண்டுள்ளது. அது சிறிய பெயராக தோன்றினாலும் அதன் பொருளளவில் மிக பெரியதாகும்.
நண்பர்களே, திருமுருகாற்றுப்படையில் முருகன் என்ற பெயரை பற்றிய குறிப்பு இவைகள். கொஞ்சம் நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். Thank you.